மாநில தேர்தல் முடிவுகள் எவ்வளவு முக்கியம்? ஃபஸ்ட்டு, இது ஒரு பொலிட்டிக்கல் வீடியோ கிடையாது. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். முக்கியமாக பாலிட்டிக்ஸை கடந்து இன்வெஸ்ட் பண்ண நம்ம சொசைட்டி இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய. ஏன்னா முக்கால்வாசி பேர் எல்லாத்துலேயும் அரசியலை கலந்து தங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மொத்தத்தையும் நாரடிச்சிடுறாங்க. அது நடக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் சமூக நோக்கமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். விரும்புகிறவங்க அந்த கருத்தை ஏற்றுக்கலாம். ஏன்னா என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸில் எத்தனையோ ஆட்சிகள் யார் யாரோ கவர்னன்ஸ் நடத்தியிருக்காங்க. யார் யாரெல்லாம் நல்லா பண்ணுவாங்கன்னு நினச்சோமோ ரொம்ப மோசமாக பண்ணியிருக்காங்க. யார் நல்லாவே பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோமோ அவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஏற்ற இறக்கங்களை நம்ம நிறைய பொலிட்டிக்கலாக பார்த்துருக்கோம். இது பார்க்க பார்க்க என்ன தோணுச்சுனாக்கா, இதெல்லாம் புறந்தள்ளிட்டு நம்ம எக்கனாமிக்காக என்ன பார்க்கணுமோ அதை மட்டும்தான் பார்க்கணும். Business இல் என்ன புரிஞ்சுக்கணுமோ அதை மட்டும்தான் புரிஞ்சுக்கணும். அண்ட் வேல்யூவேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கணும். இந்த மூணு விஷயங்கள் தான் எனக்கு முக்கியமாக படுது. இந்த ஸ்டேட் எலெக்ஷனில் யார் ஜெயிப்பாங்க எனக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது ப்ராபப்ளி ரிசல்ட் எல்லாம் வந்துட்டுருக்கும்னு நினைக்கிறேன். I am not worried about who wins or loses a state election. நான் அரசியல்வாதி இல்லை, எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஸ்டேட் எலெக்ஷன் யார் ஜெயித்தாலும் அதுக்கு பெரிய எக்கனாமிக் இம்பேக்ட் இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா general election is far more important than a state election. General election யார் ஜெயிப்பாங்கன்றதுல டிசைசிவான ஒரு மாற்றம் வருமா அந்த பர்செப்ஷனில் அப்படிங்கிறதுக்கு ஸ்டேட் எலெக்ஷன் எந்த அளவுக்கு டைரக்ஷன் கொடுக்கும் அப்படின்ற கேள்வி தான் இந்த எலெக்ஷனுடைய சாராம்சமே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன் பெரிய டைரக்ஷன் கொடுக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த எலெக்ஷனில் வரக்கூடிய ரிசல்ட்ஸ் பெரிய டிசைசிவ் ஃபேக்டராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு இருக்கும்னு நான் நினைக்கல. இந்த வியூ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் எனக்கு இருந்தது. அதே வியூவை நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் இதே மாதிரி ஒரு ஸ்டேட் எலெக்ஷன், அதாவது பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாடி பதினெட்டில் ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் நடந்தது. அந்த ஸ்டேட் எலெக்ஷன் ரிசல்ட்டும் பெரிய இம்பேக்டை கொடுக்காதுன்னு நம்பி தான் நான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணேன். அந்த டெசிஷன் கரெக்டாக தான் இருந்தது. இன்றைக்கும் நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். I don't think these five states or election results matter. Twenty ஃபோரை பொறுத்த மட்டும் I don't think that even twenty four matters. என்னடா இப்படி ஷாக்கிங்காக ஒரு வியூ சொல்கிறாருன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் வியூ இதுதான். But one thing is certain which I am going to record now. பதிவு பண்ண விரும்புகிற கருத்து என்னன்னாக்கா, டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் உறுதியாக வர ஃபஸ்ட்டு பட்ஜெட்டில் ரொம்ப டஃப் மெஷர்ஸ் டாக்ஸேஷனில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன், யார் வந்தாலும். ஸோ அந்த டஃப் மெஷர்ஸ் நிச்சயமாக மார்க்கெட்டை கூல் டவுன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னையிலேருந்து அந்த பட்ஜெட் வர வரைக்கும் there is a window of time in which lot of things can happen. உதாரணத்துக்கு யார் ஆட்சிக்கு வருவாங்கன்ற தெளிவு வந்ததுக்காக மார்க்கெட் வந்து ரொம்ப சந்தோஷப்படலாம். யார் ஆட்சிக்கு வரப்போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு தகவல் வந்தால் கூட மார்க்கெட் கோவப்பட்டு கொஞ்சம் இறங்கலாம். தனி பெரும்பான்மை சம்பந்தப்பட்ட கன்ஃபியூஷன் வந்தாக்கா மார்க்கெட்டும் கன்ஃபியூஸ் ஆகலாம். நடுவில் வேறு ஏதாவது ஈவெண்ட்ஸ் நடந்தாலும் மார்க்கெட் இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணலாம். குளோபல் சென்டிமெண்ட் கீழே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்தியன் மார்க்கெட் அதை பிரதிபலிக்கலாம். இந்தியன் மார்க்கெட்டில் ஃப்ளோஸ் சாதகமாக இல்லாமல் ரொம்ப பாதகமான ஒரு சூழ்நிலையை ஃபஸ்ட்டு ஃபியூ மந்த்ஸில் ஏற்படுத்தலாம். ஸோ இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய சவால்கள். இந்த சவால்களை இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எந்த வகையிலையும் மாற்றாது. அடுத்தது, மார்க்கெட் இன்னைக்கு இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் நீடிக்கும்னு நம்பி தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு பாயண்ட்டாக இருக்குது. மார்க்கெட்டினுடைய இந்த எதிர்பார்ப்பு அடுத்த ஆண்டு பிறந்த உடனே மறுபரிசீலனைக்கு ஆளாகலாம். Market can revisit its judgment and change its judgment. அதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் இன்னைக்கு கண்மண் தெரியாமல் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. இதன் விளைவுகள் அவங்கள வந்து சில மாதங்கள் கழித்து பாதிக்கலாம். அதுக்கும் நான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தான் நினைக்கிறேன். அப்படி நடக்கும்போது எல்லோருடைய வேகமும் கொஞ்சம் குறையலாம், குறைஞ்சுதான் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு முதல்ல வேகத்தை கொஞ்சம் அதிகரிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அச்சம். ஏன்னா தேவையில்லாமல் ஒரு பாயண்ட் மூடில் மார்க்கெட் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வர வாரத்தில் இன்னும் பாயண்ட்டாக ஆகலாம். பட் ஏதோ ஒரு பாயிண்டில் இந்த ஒரு வேகம் குறைய ஆரம்பிக்கும்ன்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த வேகம் குறையும் போது என்ன ஆகும், அதுதான் வந்து நாம் யோசிக்கணும். எங்கெல்லாம் மதிப்பு இருக்க வேண்டிய இடத்த விட ரொம்ப அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் மதிப்பு டக்குன்னு ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் இறங்கிடும். இதை நீங்கள் உங்களுக்கு ரொம்ப பிரியமான விருப்பமான பல பங்குகளில் சமீப வாரங்கள்லேயே பார்த்துருக்கீங்க. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி பர்சன்ட் ஒரு பீக்லேருந்து டப்புன்னு ஸ்டாக் வேல்யூவேஷன் இறங்குறது சர்வ சாதாரணமாக நடக்குது. இது இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த பேட் நியூஸ் வந்தாலும் மார்க்கெட் அதை உடனடியாக பனிஷ் பண்ணிடும், ஸ்டாக் லெவலில், கம்பெனி லெவலில். இதுவும் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மார்க்கெட்டில் மார்ஜின் ஆஃப் எரருக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவில் எந்த விதமான ஒரு சிக்கல் வந்தாலும் உடனே வந்து விலை வீழ்ச்சி வந்துடும். ஸோ நீங்கள் வாங்கும்போது கொடுக்குற விலை ஏன் அவ்வளோ அதிகமாக இருக்கணும்? அப்படி இருந்தாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஏதாவது விரும்பத்தகாத விஷயங்கள் நடந்தாக்கா உடனே அந்த வேல்யூவேஷன் குறைஞ்சிரும் அந்த கம்பெனி. ஏன்னா நீங்கள் ஓவர் பே பண்ணி வாங்குறீங்க. இதில் தான் பொறுமையாக வாங்குறதுக்கு பெரிய மெரிட் இருக்குது, பொறுமையாக வாங்குறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது, பொறுமையாக வாங்குறதுல சேஃப்டி இருக்குது. பட் அந்த பொறுமையை மார்க்கெட் கொஞ்சம் கூட மதிக்கலை இப்போ அப்படின்றது என்னுடைய அப்சர்வேஷன். சமீப காலங்களில் இன்றைக்கி கேட்ட பேரை நாளை காலையில் வாங்கணும், என்ன விலையாக இருந்தாலும் வாங்கணும், அந்த ஆட்டிடியூடில் தான் மார்க்கெட் இருக்குது. அதே போல் ஸ்பெகுலேட்டர்ஸ் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிற அளவு இந்திய பங்குச்சந்தை வரலாற்றில் இருந்ததில்லை. எல்லாரும் ஃபோன் எடுக்கிறான், மார்க்கெட்டில் சூதாடிக்கிட்டு இருக்கான். செத்து போன பிஎஸ்சியில் கூட இன்றைக்கி ஆப்ஷன் கான்ட்ராக்ட் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது யாரெல்லாம் ஸ்பெகுலேட் பண்ணக்கூடாதோ அவங்கெல்லாம் ஸ்பெகுலேட் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது நிச்சயமாக திடீர்னு ஒரு நாள் ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஆளாகும்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் வந்து அது காரணமாக இருக்கும்னு நினைக்கல. இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த ரியாக்ஷன் இருக்கு பாருங்க, அதிலிருந்து தான் அந்த காரணம் உதிக்கும்னு நான் பயப்படுகிறேன். ஸோ இன்வெஸ்டர் ஸ்பெகுலேஷனை குறைக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். குறிப்பாக ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், இல்லை இல்லை எனக்கு தெரியும் எல்லா மெத்தடும் என்னை காப்பாற்றிக்க தெரியும்னு சொல்கிறவங்களையெல்லாம் ஷாக் பண்ணக்கூடிய இடத்துல மார்க்கெட் போய் நிற்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு நம்மளை எப்படி இன்னும் ஒரு சேஃப்டி கொண்டு போகணுன்ற ஒரு ஃபீலிங்கை தான் கொடுக்கணுமே ஒழிய, நாம் எப்படி இன்னும் கண்மண் தெரியாமல் ஆடலான்ற ஒரு அவநம்பிக்கை, அதாவது தவறான நம்பிக்கையை நம்ம கொடுக்கக்கூடாது. So your confidence should be measured, controlled, and you should not be over confident. இந்த ரிசல்ட் அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸை உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. Be careful. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மார்க்கெட்டில் எல்லாமே பிஹேவியரல் தான். ஐடியாஸோ பெயர்களோ டிப்ஸோ உதவாது, பிஹேவியர் தான் உதவும். இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் பிஹேவியர் தான் பெரிய டெஸ்ட்டுக்கு ஆளாக போகிறதுங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா அந்த டிப்ஸு டெஸ்ட் எல்லாம் ஆல்ரெடி தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு போயிடுச்சு. இனிமேல் பிஹேவியருக்கு தான் வேலை. இந்த மார்க்கெட்டில் யார் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக சரியான பிஹேவியரை காட்டுறாங்களோ அவங்க ஓரளவுக்கு சேஃபாக இருப்பாங்க. யார் கண்மண் தெரியாமல் ஆடுறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு லாஸ் ஆஃப் ஸ்லீப் வரும், லாட் ஆஃப் வரிஸ் வரும், ரியல் லாஸஸ் வரும். இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டத்தை நோக்கி தான் மார்க்கெட் போயிட்டுருக்கு. ஸோ பாலிடிக்ஸ் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு, நான் பாலிடிக்ஸை கடந்து என்ன வேணால் என்னால் செய்ய முடியுன்ற அந்த ஓவர் கான்ஃபிடென்ஸையும் கொஞ்சம் அடக்கி வச்சுட்டு, எல்லாரும் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னு யோசிக்க ஆரம்பிங்க. எல்லாரும் ஓவர் கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் எப்படி சேஃப்டிக்கு போகணும்னு முடிவெடுங்க. எங்கே நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு அடையாளப்படுத்திக்கிட்டு அந்த இடத்துல உங்கள் ரிஸ்க்கை குறைக்கிறதுக்கு வழி தேடுங்க. உங்கள் போர்ட்ஃபோலியோட ஓவரால் ரிஸ்க் ப்ரொஃபைலே எப்படி குறைக்கலான்னு சிந்திக்க ஆரம்பிங்க. Timely actions is the essence. Timely action இருந்தால் தான் உங்களால் இந்த மார்க்கெட்டில் சர்வே பண்ண முடியும். என்ன சார் மார்க்கெட் மேலே இருக்குது, நீங்கள் சர்வைவலை பற்றி பேசுகிறீங்கன்னு யோசிக்கலாம். மார்க்கெட் மேலே இருக்கிறச்சே தான் நீங்கள் எப்படி சர்வை பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா மார்க்கெட் கீழே போனதுக்கப்புறம் அதை பற்றி யோசிக்க முடியாது. மேலே இருக்கும்போது எப்படி சர்வே பண்ணலான்னு யோசிக்கிறவங்க தான் மார்க்கெட்டில் சர்வே ஆவாங்க. கீழே போனதுக்கப்புறம் யோசிக்க ஆரம்பிக்கிறவங்க என்றைக்கும் மார்க்கெட்டில் சர்வே பண்ணுறதே கிடையாது. இன்றைக்கி கோடிக்கணக்கான பேர் மார்க்கெட்டில் இருக்கும்போது அதில் பெருவாரியானவர்கள் இந்த சிந்தனைக்குள்ளே போக மறுப்பது தான் இன்றைக்கி மார்க்கெட்டுடைய மிகப்பெரிய சவால். ரெகுலேட்டருக்கே அதான் சவால். அப்போது ஒரு இன்வெஸ்டர் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டியது அவனுடைய பொறுப்பு. வேற யாரும் நம்மளை காப்பாற்ற முடியாது, நம்மளை நாமே தான் காப்பாற்றிக்கணும். அப்படி ஒரு காஷியஸ் டோனில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். காஷியஸ் டோனில் அரசியலை பார்க்குறது எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் காஷியஸ் டோனில் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை பார்த்து நம்ம வளர்ந்து நம்முடைய மெச்சூரிட்டியை பிஹேவியரில் காமிச்சு அந்த பிஹேவியர் மூலமாக போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ரிஸ்க்கை கொஞ்சம் குறைச்சி இன்னும் சேஃபர் இன்வெஸ்டிங் எது எது எதுன்னு தேடி அந்த மாதிரி இன்வெஸ்டிங்லேயே நீங்கள் பயணிச்சிங்கன்னா உங்களுடைய முதலீட்டு பயணம் ஒரு சேஃப் ஜேர்னியாக இருக்கும். அந்த சேஃப் ஜேர்னியில் இணைந்து பயணிப்போம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.